தேசிய கட்சியின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒதுக்கி இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி வெகு விரைவாகவே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி என்று ஒப்பந்தம் கையெழுத்து போடப்பட்டு விட்டது. அனைத்து கட்சிகளுக்கும் தொகுதிகள் ஒதுக்கும் வரை காத்திருந்து வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்றுதான் இத்தனை நாள் காத்திருந்து இன்றைக்கு வேட்பாளரை அறிவிக்கின்றோம். விருப்ப மனுக்களை பெற்று நேர்காணல் நடத்தி நேர்காணல் நடத்திய குழு இன்றைக்கு ஆட்சி மன்ற குழுவுக்கு பரிந்துரை செய்து ஆட்சி மன்ற குழுவிலே எங்களுடைய வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஐந்தாண்டு காலம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு எங்களுடைய வேட்பாளர் யார் என்பதை அறிவிப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியினுடைய அங்கமான எங்களுடைய வேட்பாளராக எங்களுடைய மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் சூரியமூர்த்தி அவர்களை அறிவிக்கின்றோம். ஊடக நண்பர்கள் அனைவரையும் அன்போடு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த ஒரு மாத காலம் எங்களுடைய பிரச்சாரத்தையும் எங்களுடைய கருத்துக்களையும் தொகுதி மக்களிடத்திலே முழுமையாக கொண்டு போய் சேர்த்து நாங்கள் பெறுகின்ற வெற்றியிலே உங்களுக்கும் பங்கிருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றோம். கடந்த தேர்தலை போலவே இந்த தேர்தலிலும் அதை நீங்கள் செய்வீர்கள் என்று முழுமையாக நான் நம்புகின்றேன். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் இதன் மூலமாக நாமெல்லாம் ஒற்றுமையாக தேர்தல் பணியாற்றி மிகப்பெரிய வித்தியாசத்திலே நம்முடைய நம்முடைய கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். கூட்டணியிலே எங்களுக்கு தொகுதி ஒதுக்கி இன்றைக்கு அந்த தொகுதியிலே வேட்பாளரை அறிவித்து பணியாற்றி வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த இருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் கூட்டணி வேட்பாளர்கள் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்திருக்கின்றன. அதுவெல்லாம் எங்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. ஆனாலும் வெற்றி வித்தியாசத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட கடுமையாக பாடுபட வேண்டும் என்று எங்களுக்கு கூட்டணி கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். அதன்படி அனைத்து தொகுதிகளிலுமே எங்கள் கூட்டணி பணியாற்றுவோம். நாற்பதும் நமதே என்ற தாரக மந்திரத்தோடு இந்த தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டினுடைய தேர்தல் தான் முதல் நாளிலேயே நடக்கின்றது. இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெறுகிற ஆரம்ப படியை கொடுக்கப் போவது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டிலே மக்கள் இந்தியா கூட்டணிக்கு போடுகின்ற ஓட்டு பிறகு பின் வருகின்ற நாட்களிலே இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு போடுவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு பயணிக்கின்றோம். அது நடக்கும். ஜூன் நான்காம் தேதி டெல்லியிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு தலைமையேற்கின்ற ஒரு நல்ல நாளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
சார், என்ன மாதிரியான தேர்தல் பிரச்சார வியூகங்கள்?